கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. ஐயப்ப மலைக்கு மாலை போடுறவங்களாம் நேத்தி கார்த்திகை உடனே மாலை போட்டு விரதத்தெல்லாம் தொடங்கியிருப்பாங்க. விரதம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இது யாருக்கு தான் தெரியாது. நீங்கள் புதுசாக என்ன சொல்ல போகிறீங்கன்னு நினைப்பீங்க. காலையில் அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு நிகழ்வு. உண்மையிலே உடல்நிலை சரியில்லாதவங்க தான் வெது வெதுன்னு வெந்நீரில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை ரூமை எல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி படங்களுக்கெல்லாம் முக்கியமாக ஐயப்ப படத்துக்கு புதுசாக மா பூக்களை எல்லாம் சாத்தி உங்களால் முடிஞ்ச பிரசாதங்களான திராட்சை, பால், பழங்கள், காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புன்னு எது வேணாலும் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி ஐயப்பனுடைய சரண கோஷங்களை மனசார படித்து கும்பிடுங்க. சூப்பராக இருப்பீங்க.